Dinamalar Kovai வாசகர்களுக்கு அஞ்சல் துறையின் அன்பு வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம தெரிஞ்சுக்க போகிற ப்ராடக்ட் வந்து இந்தியா போஸ்ட் பேமெண்ட் பேங்கோடைய குரூப் ஆக்சிடென்டல் பாலிசி. இந்த விபத்து காப்பீடு பாலிசிங்கிறது குறைந்தபட்சம் 5 லட்சத்திலிருந்து அதிகபட்சமாக 15 லட்சம் வரையிலும் எடுக்கக்கூடிய ஆப்ஷன்ஸில் இருக்குது. குறைந்தபட்ச ப்ரீமியமாக 320 ரூபாயிலிருந்து அதிகபட்ச ப்ரீமியமாக 799, 15 லட்சத்துக்கு எடுத்தாலே வருடத்திற்கே 799 ப்ரீமியத்திலேயே எல்லாராலும் எடுக்கக்கூடிய ஒரு வகையில் இந்த பாலிசிஸ் இருக்குது. இந்த பாலிசி ஏன் நமக்கு அவசியம் அப்படின்னு பார்த்தோம்னா, இன்றைய காலகட்டத்தில் பல்வேறு விபத்துகளை நம்ம ஒவ்வொரு நாளும் கடந்து தான் நம்ம வாழ்க்கை போயிட்டுருக்கு. அந்த விபத்துலேருந்து நம்மளை பாதுகாக்கிறதுக்கு நமக்கு ஒரு ஆக்சிடென்டல் பாலிசிஸ் தேவைப்படுது. விபத்தினால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளில் சில விபத்துகளில் வந்து மரணம் ஏற்பட்டால் அந்த குடும்பத்துக்கான பாதிப்பு இருக்குது. இல்லை அந்த விபத்தினால் ஏற்படக்கூடிய மருத்துவ செலவுகள்னு பார்த்தோம்னா இன்றைக்கி ரொம்ப மருத்துவ செலவுகள் அதிகமாகிட்டு இருக்கு. ஒரு சாதாரண டூ வீலர் ஆக்சிடென்ட்டில் ஏற்பட்டால் கூட பின்னாடி இருக்கக்கூடிய மருத்துவ செலவுகள்ன்றது 1 லட்சம் 2 லட்சம்னு போகிற அளவுக்கு நம்ம இன்னைக்கு பார்த்துக்கிட்டு இருக்கோம். எல்லாராலையும் அந்த மருத்துவ செலவுகளை அஃபோர்ட் பண்ண முடியாது. அவங்கள இந்த மெடிக்கல் ரிலேட்டட் அந்த எக்ஸ்பெண்டிச்சர்லேருந்து ஒரு ரிலீஃப் கொடுக்கறதுக்காக இந்திய அஞ்சல் துறை மூலமாக இந்த பாலிசி கொண்டு வரப்பட்டிருக்கு. இந்த பாலிசியில் விபத்தினால் ஏற்படக்கூடிய மருத்துவ செலவுகளை ரீஇம்பர்ஸ் பண்ணக்கூடிய ஆப்ஷனோட இல்லை விபத்தினால் ஏற்படும் மரணத்தை கவர் பண்ணுற மாதிரியான ஆப்ஷன்ஸ் இந்த பாலிசியில் இருக்குது. விபத்தினால் மரணம் ஏற்பட்டால் குடும்பத்திற்கு 5 லட்ச ரூபா பாலிசி எடுத்திருந்தாங்கன்னா 5 லட்சம் கிடைக்கும். 10 லட்சம் அல்லது 15 லட்சம் எடுத்திருந்தாங்கன்னா அந்த தொகை அந்த குடும்பத்துக்கு கிடைக்கும். அது வந்து ஒரு இமிடியேட் ரிலீஃபாக இருக்கும். அந்த இழப்பை நம்மளால் ஈடுகட்ட முடியலன்னா கூட ஃபினான்ஷியலாக அந்த குடும்பத்திற்கு ஒரு பாதுகாப்பை நம்மளால் கொடுக்க முடியும். இந்த பாலிசியில் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி விபத்தினால் ஏற்படக்கூடிய மருத்துவ செலவுகளை வந்து நம்மளால் ஈஸியாக ரீஇம்பர்ஸ் பண்ணிக்க முடியும். நிறைய கம்பெனிஸ் வந்து கேஷ்லெஸ் ட்ரீட்மெண்ட்ஸே கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. நம்ம வந்து முதல்ல செலவு செஞ்சுட்டு அப்புறமா ரீஇம்பர்ஸ் பண்ணுற ஆப்ஷனும் இருக்குது. சில கம்பெனிகளில் கேஷ்லெஸ் ட்ரீட்மெண்ட் ஆப்ஷன் இருக்குது. இன்பேஷண்ட் பில்லை நம்ம கிளைம் பண்ணிக்க முடியும். அதற்கு ஒவ்வொரு கம்பெனியில் ஒவ்வொரு லிமிட்ஸ் வச்சுருக்காங்க. அவுட் பேஷண்ட் பில்லு வந்து ஒரு 2 கம்பெனியில் நமக்கு செஞ்சு கொடுக்குறாங்க. ஸோ நமக்கு என்ன தேவை இருக்கோ அஞ்சலகத்துக்கு வந்து நம்ம தேவைக்கு ஏற்ற மாதிரியான பாலிசியை சூஸ் பண்ணுற ஆப்ஷனும் இருக்குது. முக்கியமாக இந்த விஷயம் எடுக்கிறது எவ்வளோ சுலபம்னா, தபால்காரர் உங்கள் வீட்டுக்கு வரும்போது அவர் கையில் இருக்கக்கூடிய ஸ்மார்ட் ஃபோன் மூலமாகவே இந்த பாலிசியை நம்மளால் எடுக்க முடியும். அதற்கு உங்களுக்கு தேவையானது இந்தியா போஸ்ட் பேமெண்ட் பேங்க்குடைய ஒரு கணக்கு மட்டும்தான். இந்த கணக்கு ஓப்பன் பண்ணுறதும் ரொம்ப சுலபமான ஒரு விஷயம். போஸ்ட்மேனோட ஸ்மார்ட் ஃபோன் மூலமாகவே உங்கள் ஆதார் டேட்டா பேஸை வச்சு உங்கள் கைரேகையை பதிவு செஞ்சு இந்த கணக்கை துவங்க முடியும். ஆன்லைன் ஃபெசிலிட்டியில் துவங்கப்படுற இந்த கணக்குல இருந்து இந்த இன்சூரன்ஸ்க்கான ப்ரீமியம் டிடக்ட் பண்ணப்பட்டு உங்களுக்கு மெயிலில் பாலிசி டாக்குமெண்ட்ஸ் வந்து சேரும். நம்ம பாலிசி எடுத்த நாட்கள்லேருந்து இந்த இன்சூரன்ஸ் கவரேஜ் ஆரம்பித்தாலும் ஒரு சில கம்பெனிஸ் வந்து முதல்ல ஒரு 10-15 நாள் வந்து நமக்கு லீன் பீரியட் இருக்கும். அதுக்கப்புறம் வரக்கூடிய கிளைம்ஸ்க்கு வந்து நம்ம postoffice மூலமாகவே ப்ராசஸ் பண்ணி நம்ம பேமெண்ட்டும் எவ்வளோ சீக்கிரம் வாங்கி கொடுக்க முடியுமோ வாங்கி கொடுக்கலாம். 18 வயசுலேருந்து 65 வயசுக்குள்ளே இருக்கிற நபர்கள் இந்த திட்டத்தில் சேரலாம். ஏற்கனவே பல்வேறு வகையான பாலிசிஸ் நம்ம மெடிக்கல் பாலிசிஸ் வச்சுருந்தா கூட இந்த ஒரு ஆக்சிடென்டல் பாலிசியை எக்ஸ்ட்ராவாக நம்ம எடுக்கிறது மூலமாக நமக்கு ஒரு பாதுகாப்பையும் நம்ம குடும்பத்துக்கு ஒரு பாதுகாப்பையும் நம்மளால் உருவாக்கிக்க முடியும். கோயம்புத்தூர் மாவட்டத்தை பொறுத்தவரையிலையும் 6 நிறுவனங்களோட இணைந்து இந்தியா போஸ்ட் பேமெண்ட் பேங்க் இந்த திட்டத்தை செயல்படுத்துகிறாங்க. ஸோ இந்த 6 நிறுவனங்களுமே பல்வேறு வகையான பாலிசிகளை வச்சிருக்கிறாங்க. ஒவ்வொரு நிறுவனத்திலையும் ஒரு ஒரு வசதி இருக்கிறதுனால பொதுமக்கள் அஞ்சலகம் வரும்போதோ அல்லது தபால்காரர் மூலமாக இந்த பாலிசியை எடுக்கும்போதோ ஒவ்வொரு பாலிசியில் இருக்கக்கூடிய விஷயங்களை நல்லா தெரிஞ்சுக்கிட்டு நமக்கு எது தேவை அப்படின்னு தெரிஞ்சு எடுத்துக்கலாம். இந்த பாலிசிகளை பொதுமக்களிடம் வந்து எடுத்து செல்றதுக்காக கடந்த 24/2 6/3 வரையிலையும் ஒரு ஸ்பெஷல் கேம்பெயினை இந்தியா போஸ்ட் மூலமாக ஆர்கனைஸ் பண்ணியிருந்தோம். தமிழ்நாடு முழுக்க நடைபெற்ற இந்த கேம்பெயினில் கோயம்புத்தூர் மாவட்டத்தில் மட்டும் கோயம்புத்தூர் அஞ்சல் கோட்டத்தில் 1800 புதிய பாலிசிகள் பிடிக்கப்பட்டு தமிழ்நாடு அளவில் 3ஆம் இடத்துல கோயம்புத்தூர் அஞ்சலகம் பிடிச்சிருக்கு. இந்த பாலிசி யார் யாருக்கெல்லாம் பயன்பட்டிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய நபர்கள் விபத்தினால் ஏற்பட்ட மெடிக்கல் எக்ஸ்பென்சஸ்க்காக மட்டும் ஒரு 10,000, 20,000, 65,000ன்னு நிறைய கிளைம்ஸை நாங்கள் செட்டில் பண்ணி கொடுத்துருக்கோம். கடந்த வாரம் வந்து கோயம்புத்தூரில் இருக்கக்கூடிய ரூட்ஸ் கம்பெனியில் பணிபுரிந்து அங்கே ஒரு விபத்தில் உயிரிழந்த ஒருத்தரோட குடும்பத்திற்கு 10 லட்ச ரூபா செட்டில் பண்ணி கொடுத்துருக்கோம். அவங்க நமக்கு செலுத்திய தொகைன்னு பார்த்தோம்னா 557 ரூபா தான் ப்ரீமியம் கொடுத்துருந்தாங்க. ஆனால் அந்த குடும்பத்துக்கு இன்னைக்கு 10 லட்சம்ங்கிற நிவாரணத்தை நம்ம ரெடி பண்ணி கொடுத்துருக்கோம். ரூட்ஸ் கம்பெனியை பார்த்தோம்னா அவங்க எம்ப்ளாயீஸ் எல்லாருக்குமே அந்த பாலிசியை வந்து கம்பெனி மூலமாக எடுத்திருந்தாங்க. அந்த பாதுகாப்பு இன்னைக்கு அந்த ஒரு குடும்பத்தை இழப்புலேருந்து காப்பாற்றிருக்கு. அந்த குடும்பம் அந்த இழப்புலேருந்து வெளியில் வர்றதுக்கு ஃபினான்ஷியலாக ஒரு ஹெல்ப்பாக ஒரு சப்போர்ட்டாக இந்த பாலிசி இருக்கும்னு நாங்கள் ஃபீல் பண்ணுறோம்.